அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு. குந்தவை தேவியார் மிருதுவான கீழ்குரலில் சகோதரனே என்று அழைத்தாள். அந்த போர் வீரன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. கை கூப்பினான். மெல்ல குலுங்கி குலுங்கி அந்த ஒரு விழுப்புக்கு அழத் துவங்கினான். மறுபடியும் குந்தவை தேவி குரல் கொடுத்தாள். என் உடன்பிறவா சகோதரரே, உங்கள் பேச்சு என்னை நெகிழ வைக்கிறது. பாண்டிய வீரர்கள் முரடர்கள், எந்த பேச்சுக்கும் கட்டுப்படாதவர்கள் என்கிற என்னுடைய மயக்கத்தை நீங்கள் ஒரே வீச்சில் துடைத்து விட்டீர்கள். நீங்கள் செய்கின்ற காரியம் மகத்தானது. ஒருவர் வழிபட்ட தலத்தை நாம் பெருந்தலமாக மாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில்தான் நான் உங்களுக்கு விண்ணகரம் கட்டி கொடுக்க அனுமதி அளித்தேன், வகை செய்தேன். ஆனால் உங்களிடத்திலும் ஒரு விண்ணகரம் அமைக்க வேண்டும், அந்த விண்ணகரத்துக்கு சோழர்களுடைய தாக்கம் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களே, அதில் நன்றி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களே, அது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இதுதான் நாம் செய்ய வேண்டியது, இந்த தலைமுறை செய்ய வேண்டியது. போர் முடிந்துவிட்டது. இனி நம்மிடையே போர் இல்லை, எந்த சண்டையும் இல்லை. நம்முடைய கலாச்சாரங்கள், நம்முடைய பழக்க வழக்கங்கள் ஒன்றாக கலக்கப்பட வேண்டும். நாம் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும். நீங்கள் இன்றே போகலாம். வெறுமே நடந்து போவதற்கு பதில் உங்களுக்கு குதிரைகள் கொடுக்க ஏற்பாடு செய்கின்றேன். ராஜேந்திர சோழரின் சேனாதிபதியை அழைத்து நல்ல குதிரைகள் கொடுக்கும்படியாகவும், சுமை சுமந்து போக மட்ட குதிரை கொடுக்கும்படியாகவும், இங்கிருந்து பாண்டிய தேசத்திற்கு எடுத்து போவதற்கு விதை நெல்லும் அடிக்கரும்பும் சில மூலிகை செடிகளும் ஒரு வில்வ மரமும் தந்து உதவினாள். நிறைய பொற்காசுகள் கொடுத்தாள். அவர்கள் அன்று மாலையே பயணப்பட்டார்கள். குணசீலன் சகலமும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான். இரண்டு பேரும் நந்தவனம் விட்டு போக கைது செய்யப்பட்ட பெரும் படையிலிருந்து இரண்டு சாளுக்கிய வீரர்கள் வந்து சேர்ந்து கொண்டார்கள். பாண்டிய வீரர்களோடு உங்களுக்கு என்ன வேலை? குணசீலன் கேட்டான். தெரியவில்லை, எந்த சம்பிரதாயம் என்று கேட்டார்கள். வைணவ சம்பிரதாயம் என்று சொன்னேன். நீங்கள் போய் பாண்டிய வீரர்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள் என்று எங்களை அனுப்பி இருக்கிறார்கள்.
இங்கு எது கோயில் என்று கேட்டு துளசி நந்தவனத்திற்குள் புகுந்து அவர்கள் கைகூப்பி மண் பொம்மைக்கு எதிரே பாடத் துவங்கினார்கள். ஒரு சாளுக்கிய வீரன் முதுகில் சவுக்கடிப்பட்ட தழும்புகள் அதிகம் இருந்தன. குணசீலன் அவர்களை பரிதாபமாக பார்த்தான். அன்று இரவு அவர்கள் அந்த நந்தவனத்தில் படுத்து தூங்கினார்கள். குந்தவை பிராட்டியார் வைணவத்தின் மீது இத்தனை பிரியத்துடன் இருக்கின்றாரே, இது ஆச்சரியமாக இல்லை என்று ஒருவன் கேட்க குணசீலன் பதில் சொன்னான். நரி வாலாட்டுகிறது என்றால் அதற்கு நட்பு என்று பெயரல்ல, ஒரு ராஜதந்திரம். தான் பாண்டிய வீரர்கள் மீது கருணையோடு இருப்பதாக காட்டிக்கொள்கின்ற ராஜதந்திரம். நாம் சோழ தேசத்தின் மீது இருக்கின்ற கோபத்தை மறந்துவிட வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள். எதனாலேயோ நம்மளை எதனாலேயோ நம்மை மகிழ வைக்க இடையறாது முயற்சி செய்கின்றார்கள். வீரர்களை தப்பவிட்டதும் இப்படிதான். பாண்டிய வீரர்களை தப்ப விடுகின்றார்களே தவிர சாளுக்கிய வீரர்களை ஒருபோதும் தப்ப அனுமதிப்பதில்லை. அடித்து நொறுக்குகின்றார்கள். சிறிய தவறுக்கு கூட மிகப்பெரிய தண்டனை கொடுக்கிறார்கள். உணவில்லாமல் பட்டினி போட வைக்கிறார்கள். சாளுக்கிய வீரர்களுக்கு ஒரு விதமான தண்டனையும் பாண்டிய வீரர்களுக்கு ஒரு விதமான தண்டனையும் கொடுத்து நம்மிடையே பிளவு ஏற்படுத்தி விட்டார்கள். சவுக்கு ஓங்கி சோழன் வரும்போதே நான் பாண்டிய வீரன் என்று ஒருவன் கத்த துவங்கிவிட்டால் சவுக்கு கீழே இறங்கி விடுகிறது. இப்படியாக பாண்டிய வீரர்கள் ஒரு பக்கமும் சாளுக்கிய வீரர்கள் ஒரு பக்கமும் நகர்த்து நகர்ந்து விட்டார்கள். கைதிகள் என்கிற நம்முடைய ஒற்றுமை இப்பொழுது காணாமல் போய்விட்டது. பாண்டிய கைதி, சாளுக்கிய கைதி என்று பிரிவு வந்துவிட்டது. நமக்குள்ளும் அவ்வப்போது அடிதடி ரகளையும் ஏற்படுகின்றன. பாண்டிய வீரனின் சோற்றை சாளுக்கிய வீரன் திருட அதற்கு மிகப்பெரிய சண்டையும் கலவரமும் ஏற்பட்டது. அவர்கள் அந்த கலவரத்தை அடக்காமல் அடித்து கொள்ளுங்கள் என்பதாய் நின்றார்கள். பாண்டிய வீரனிடம் பிரம்பு கொடுத்தார்கள். அவன் சாளுக்கிய வீரனை சக்கையாக அடித்து நொறுக்கிவிட்டான். இதனாலும் காழ்ப்பு அதிகமாகிவிட்டது. சோழ வீரர்களின் ஒவ்வொரு அசைவும் தந்திரம் நிரம்பியது. ஒவ்வொரு அணுகுமுறையும் அர்த்தம் செறிந்தது. வெறுமே அவர்கள் எதுவும் செய்வதில்லை. நம்மிடம் அவர்கள் பிரியம் காட்டுகிறார்கள் என்றால் ஏதோ காரணம் இருக்கிறது. நம் வைணவ சம்பிரதாயத்தை அவர்கள் வணங்குகிறார்கள் என்றால் அதற்கு நிச்சயம் காரணம் ஏதோ இருக்கும். இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்?
இங்கிருந்து நம்மை தஞ்சைக்கு அழைத்து போகப் போகிறார்கள். தஞ்சைக்கு போகிற வரையில் நாம் அடங்கி மௌனமாக இருக்க வேண்டும். தஞ்சையிலிருந்து திருச்சீரபுரம் போய் திருச்சீரபுரத்திலிருந்து மதுரைக்கு போய் விடலாம். அல்லது தஞ்சையினுடைய கடற்கரைக்கு போய் படகேறி வடக்கு பக்கத்திலிருந்து காற்று வீச தெற்கு நோக்கி பயணப்பட்டு விடலாம். தொண்டி துறைமுகத்திற்கு போய் இறங்கலாம். தப்பிப்பது மட்டும்தான் நம் வேலையா? வேறு எதற்காக கைதியானாய்? கைதியாவது செத்து மடிவதற்கு தானா? இல்லை, எப்படியும் தப்பித்து போக வேண்டும். நம்முடைய ஆபத்துதவி படைகளோடு மறுபடியும் சேர்ந்து கொள்ள வேண்டும். பாண்டிய குலக்கொழுந்தை தேடி கண்டுபிடித்து அரசனாக்க வேண்டும். காடுகளில் வசித்தாவது மறுபடியும் சோழப்படைகளை எதிர்த்து மதுரையை மீட்க வேண்டும். மீன் கொடியை பாண்டிய தேசம் முழுவதும் பறக்க விட வேண்டும். குணசீலன் ஆத்திரத்தோடு பேசினான். பிறகு சோழ தேசத்தின் மீது படையெடுத்து அங்கும் மீன் கொடியை நட வேண்டுமா? அப்படியும் ஒரு கனவு உண்டு. அதுவும் நடக்கத்தான் போகிறது. சோழம் மட்டும் கடைசி வரையில் இந்த பூமியை ஆட்சி செய்கிற விதமாக அமைந்து விடாது. சோழர்கள் ஒரு காலகட்டத்தில் அழிவார்கள். அப்பொழுது பாண்டிய தேசம் தலை தூக்கும். மிக நிச்சயமாய் சோழ தேசத்தில் மீன்கொடி பறக்கும். அன்று காலையில் அந்த சாளுக்கிய வீரர்கள் காணாமல் போனார்கள். எங்கே என்று தேடிய போது சோழ சோழ உபசேனாதிபதி தலைமையில் ஒரு சிறிய சோழப்படை உள்ளே நுழைந்தது. குணசீலனை இழுத்து கொண்டு போய் சங்கிலி போட்டு பிரம்பால் அடித்தது. சோழ தேசத்தில் மீன் கொடி பறக்க வேண்டுமா? அப்படி ஒரு நாள் வர வேண்டுமா? வந்துவிடும் என்று நினைக்கின்றாயா? எவ்வளவு மோசமான கனவு! உன் கனவுக்கு காரணம் உன் உடம்பு திமிர். உன் உடம்பு திமிரை குறைத்தால் உனக்கு கனவுகள் இல்லாமல் போகும். சரமாரியாய் அடித்தார்கள். அப்பொழுதுதான் அந்த சாளுக்கிய வீரர்கள் சாளுக்கிய வீரர்களே அல்ல, சோழ தேசத்து ஒற்றர்கள் என்பதை குணசீலன் புரிந்து கொண்டான். அடி வாங்கினான். தனியே உட்கார்ந்து அழுதான். குணசீலனின் வலது புஜத்தில் வாய்ப்பிளந்த ஒரு புலி சின்னம் முத்திரையிடப்பட்டது.
வெண்கலத்தில் வார்த்த அச்சை நெருப்பில் வாட்டி அது தகதகக்கிற போது அப்படியே எடுத்து தோளில் வைத்து அழுத்தினார்கள். தோளை பொசுக்கினார்கள். புலிச்சின்னம் தழும்பாய் அவன் உடம்பில் ஏறியது. குணசீலன் வேதனைப்பட்டான். இந்த புலி சின்னத்திற்கு அபாயகரமான கைதி என்று அர்த்தம். அவனை கவனத்துடன் பாதுகாக்க வேண்டும் என்பது பொருள். குணசீலன் அன்றிலிருந்து பிறரோடு பேசுவதை நிறுத்தினான். தனியே இருக்க பழகினான். நந்தவனத்திலிருந்து பிடுங்கி சோழ வீரர்கள் அவனை முன்னணிக்கு கொண்டு வந்தார்கள். தஞ்சையை நோக்கி நகர்ந்த முதற் குழுவில் அவனை சேர்த்தார்கள். கழுத்தில் இரும்பு கம்பி வளையம் மாட்டினார்கள். வளையத்தை கழட்ட முடியாது. அதே நேரம் சட்டென்று அந்த வளையத்தில் ஒரு கொக்கி மாட்டி அவனை ஒரு மிருகம் போல் இழுத்து கொண்டும் போகலாம். நாய்க்கு பட்டி கட்டியிருப்பது போல, எருமைக்கு கயிறு கட்டியிருப்பது போல குணசீலன் கழுத்தில் நிரந்தரமாய் ஒரு இரும்பு வளையம் இருந்தது. அந்த இரும்பு வளையமும் அவன் அபாயகரமான கைதி என்பதை சுட்டி காட்டியது. சோழ தேசத்து அதிகாரிகளின் கெட்டிக்காரத்தனத்தால் தொண்டை நாடு, நடுநாடு போன்றவைகள் கூட மிக சிறப்பாக இருந்தன. சாலைகள் நன்கு பராமரிக்கப்பட்டன. மழை பெய்து ஓய்ந்த பிறகு அந்த கிராமத்திலிருந்த போர் வீரர்கள் கிளம்பி சாலையை சரி செய்தார்கள். பெண்களின் துணையோடு ஆங்காங்கே ஏற்பட்ட குழிகளை மண் போட்டு அடைத்தும் தேரும் குதிரையும் யானையும் போக வழி ஏற்படுத்தி கொடுத்தார்கள். குறுக்கே விழுந்த மரங்களை வெட்டினார்கள். புதர்களை நீக்கினார்கள். கரடு முரடான் இருந்த இடங்களில் ஆற்று மணல் கொண்டு வந்து பரப்பினார்கள். நடுநாட்டின் எல்லை முடியும் போது கற்பாறைகள் மிகுந்த திருவக்கரை கிராமத்தை அவர்கள் தாண்டினார்கள். அங்கு பெரும் பாறைகளை உடைத்து யானை போட்டு இழுத்து கொண்டிருந்தார்கள். அங்குள்ள சிற்பிகள் ஆட்கள் வேண்டும் என்று கேட்டதும் வலிவுமிக்க கைதிகள் இருநூறு பேரை அந்த சிற்பிக்கு உபதளபதிகள் தானமாக கொடுத்தார்கள். திருவக்கரையிலிருந்து நடந்து சகடப் பெருவழியாக அவர்கள் தஞ்சையை நோக்கி நடக்கத் தொடங்கினார்கள். கொள்ளிடக்கரை வரும்போதுதான் காவேரியின் சிறப்பும் காவேரி கொண்டு வந்து அடிக்கும் வண்டல் மண்ணில் சிறப்பும் புரிந்தது. கரையோரத்தில் வளரும் செடிகளை பிடுங்கி வயலுக்கு கொண்டு போய் அங்கு வெட்டி போட்டு பசுந்தழையை உரமாக்கி அங்குள்ள வண்டல் மண்ணை வண்டிகளில் எடுத்து போய் வயல்களில் சாய்த்து பிறகு நாற்று நட வெகு சீக்கிரம் நெற்கதிர்கள் பிடித்து கொள்கின்றனவாம். மறுநாள் மாலை கொள்ளிடக்கரை தாண்டி தெற்கு பக்கம் கரையேறிய போது வளமான தஞ்சை மண்ணுக்குள் நுழைகின்றோம் என்கிற ஆதங்கம் குணசீலனுக்கு அதிகம் இருந்தது. கரையேறி காவேரி தாய்க்கு வணக்கம் சொன்னான். இப்படி ஒரு நதி என் தேசத்திலும் இருந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்று நினைத்து கொண்டான். எல்லா பெண்களும் சேலை அணிந்திருந்தார்கள். சேலைக்கு கரை வேறு நெய்யப்பட்டிருந்தது. எல்லா பெண்களிடமும் தங்க நகைகள் இருந்தன. தங்க காப்புகள் இருந்தன. காதுகளில் தங்க ஓலைகள் இருந்தன. சோழ பையன்கள் பலசாலிகளாக இடுப்பில் கோமணத்துடன் தலையை சுற்றி கட்டிய நாலு முழ வேட்டியுடன் அலைந்தார்கள். அரசர் வருவதை பார்த்ததும் வேட்டியை உதறி இடுப்பில் அணிந்து கொண்டு கைகளை மார்பின் குறுக்கே கட்டி நின்று கொண்டார்கள். கால்களை அகட்டி நின்றார்கள். ஆடுகள் கொழுத்து கிடந்தன. நிறைய குட்டிகள் ஆட்டு மந்தைகளில் தென்பட்டன. சாவா, மூவா, பேராடுகள் என்கிற மந்தை பல காணப்பட்டன. பசு கூட்டங்களிலும் மடிப்பெருத்த பல பசுகள் பசுக்கள் இருந்தன. கிராமங்கள் சுத்தமாக இருந்தன. பல வீடுகளில் சோழக் கொடிகள் பறந்தன. அதிகாரிகள் உள்ள வீடு என்று அந்த கொடிகள் தெரிவித்தன. அந்த கிராமத்திற்கும் இன்னொரு கிராமத்திற்கும் இடையே செம்மையாய் பாதை போடப்பட்டு நடுவே இளைப்பாற பந்தல் போடப்பட்டிருந்தது. அந்தணர் குடியிருப்புகளில் வெள்ளை கொடிகள் பறந்தன. வாசனையான உணவு தயாரிக்கப்படுவது பசும் நெய்யின் நறுமணத்தின் மூலம் தெரிந்தது. அந்தணர்கள் வரிசையாக வந்து பூர்ண கலசம் கொண்டு வந்து உபதளபதிகளை வாழ்த்தி அவர்கள் மீது தெளித்தார்கள். மந்திர ஜபம் செய்த ஜலத்தை உபதளபதிகளுக்கு வழங்கினார்கள். பாண்டிய வீரர்களுக்கும் மந்திர ஜபம் வேண்டுமா என்று அந்தணர்கள் கேட்டார்கள். சில பாண்டிய வீரர்கள் வாங்கிக் கொள்ள, சிலர் மறுக்க, எல்லாம் ஒன்று தானையா என்று கேலி செய்தார்கள். அந்தண பெண்கள் மிக அழகாக இருந்தார்கள். அவர்களுடைய இயல்பான அழகுக்கு மேல் மை தீட்டி, கன்னங்களில் மஞ்சள் பூசி, உதட்டில் சாயம் எழுதி, முத்துமாலைகள் அணிந்து எவர் மீதும் படாமல் ஜாக்கிரதையாக நடந்து வந்தார்கள்.
கிணுகிணுவென்று மூக்கில் நீர் கோர்த்த குரலில் பேசினார்கள். அவர்களுடைய தலைமுடிகள் முதுகு வரை தொங்கின. தஞ்சையை அடைய சிறிது தூரமே இருக்கும் என்கிற போது குணசீலன் கழுத்து வளையத்தில் அவர்கள் சங்கிலி மாட்டினார்கள். குணசீலன் வேதனையில் தவித்து போனான். அறுபத்தி இரண்டாம் அத்தியாயம் முடிவுற்றது.